அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
நாம் ஏன் பிறந்தோம்?
ம்.
நம்ம ஏன் பிறந்தோன்ட்டு நாம என்ன நினச்சின்னு இருக்கோம்னா, ஏதோ சாப்பிட்றது, விதவிதமாக சாப்பிட்றது, விதவிதமாக ட்ரெஸ் பண்ணுறது, விதவிதமாக ஊர் சுற்றுறது, இந்த ஊருக்கு போகிறது, ஊட்டிக்கு போகிறது, கொடைக்கானல் போகிறது, இதுமாரி சிறு வாழ்வு நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம்.
ம். ம்.
நல்லா வந்து சிந்திச்சு பாருங்க, சிறு வாழ்வு வாழ்ந்துன்னு இருக்கோம். ஒரு நாள் மரணிச்சு போக போகிறோம், மண்ணுக்குள்ளே போக போகிறோம். அதுக்குள்ளே நம்ம வந்து போட்டி, பொறாமை, கொச்சரிப்பு, கேவலமான எண்ணம், குறை சொல்றது, இப்படிலாம் நம்ம வாழ்ந்து இருக்கோம். மற்றவனை தாழ்த்துறது, மற்றவனை வந்து தள்ளி விடுறது, மற்றவன் காலை வாடுறது, மற்றவன் காலை நக்கி பொழைக்கிறது, இதுமாரிலாம் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். இதுமாரி இதெல்லாம் வாழ்வா? இதெல்லாம் சிறு வாழ்வு, இதெல்லாம் தப்பான வாழ்வு, இது தவறான வாழ்வு. விதவிதமாக ட்ரெஸ் பண்ணுறது, விதவிதமாக மேக்கப் பண்ணுறது, விதவிதமாக நம்ம வந்து ஹேர் ஸ்டைலை மாற்றிக்கிறது, விதவிதமாக சாப்பிட்றது, ஏதோ கிறிஸ்பி சிக்கனு, ஏதோ மட்டனு சிக்கனு, ஏதோ ஏதோ சாப்பிட்றது, கண்டதை சாப்பிட்றது, இதெல்லாம் வாழ்வா?
பின்னாடி வாங்க.
இது நம்ம இந்த வாழ்வு நீங்க பாத்தீங்கன்னா இது தவறான வாழ்வுங்க, இது வந்து தப்பான வாழ்வு.
ம்.
ஏன்னா இப்படி வாழ்ந்து யாராவது ஒருத்தவங்க சாதிச்சிருக்காங்களா?
ம்.
இல்ல, இல்லவே கிடையாது. அப்ப நீங்க வாழ்வின் மறுபக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பாரதியார் எப்படி வாழ்ந்திருக்காரு, விவேகானந்தர் எப்படி வாழ்ந்திருக்காரு, வள்ளலார் எப்படி வாழ்ந்திருக்காரு, அரவிந்தர் எப்படி வாழ்ந்திருக்காரு, இப்பெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி பெருவாழ்வு வள்ளுவர் எப்படி வாழ்ந்திருக்காரு, இதுமாரி இனி மகான்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, 18 சித்தர்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, சித்தவித்தை சிவானந்த பரமஹம்சர் எப்படி வாழ்ந்திருக்காரு, போகர் எப்படி வாழ்ந்திருக்காரு, கமலமுனி எப்படி வாழ்ந்திருக்காரு, இவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்திருக்காங்க நீங்க எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா பெருவாழ்வு வாழ்ந்திருக்காங்க.
ம்.
மக்களையும் வந்து பேரின்ப வாழ்வுக்கு, பெருவாழ்வுக்கு கூப்பிடுறாங்க, வாங்க பெருவாழ்வு வாழுங்க, ஏன் இந்த சிறுவாழ்வு ஏன் வாழ்ந்துன்னு இருக்கீங்க? தினமும் ஏஞ்சிருக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, வந்து பாத்ரூம் போறது, இதே நம்ம வாழ்ந்து கடைசியா ஒரு நாள் மண்ணுக்குள்ள போறது, இதுக்காக நம்ம வாழ்ந்தோம், இதுக்காக நம்ம பிறந்தோம். சிந்திச்சு பாருங்க. மற்றவனை தள்ளி விடுறது, மற்றவனை குறை சொல்றது, இதுக்காக நம்ம வாழல. அப்ப மகான்கள் நம்ம எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்வே பெருவாழ்வு வாழ்ந்தாங்க, இறைவனோட போய் கலந்தாங்க.
ம்.
இதுதான் வாழ்வோட முடிவா இருக்கணுங்க, இதுதான் வாழ்வோட பயணமா இருக்கணும். அப்ப நம்ம வாழ்ந்தோம் செத்தோன்னு இருக்கக்கூடாது. அப்ப வாழ்ந்தோம், சாதிச்சோம், பல பேரை வாழ வச்சோன்னு இருக்கணும். அதுதான் பெருவாழ்வு. அதுதான் வந்து மகான்கள் நமக்கு சொல்லித்தர வாழ்வே அதுதான். இப்ப கௌதம் புத்தர் நீங்க எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அவரு வாழாத வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட போறீங்க. குளிர்காலத்துக்கு ஒரு அரண்மனை, வெயில் காலத்துக்கு ஒரு அரண்மனை, மழை காலத்துக்கு ஒரு அரண்மனை, ஏகபோகமான வாழ்க்கை, ஏகபோகமான பெண்கள், தினமும் வந்து சல்லாபத்திலே இருப்பாரு, தினமும் ஒரு பெண்ணோட இருப்பாரு. இது மாதிரி பெருவாழ்வு வாழ்ந்தார். துன்பத்தையே அவங்க அப்பா துன்பத்தையே காட்டாம வளர்த்தாரு. அப்படி இருக்கிறவருக்கு ஒரு நாள் வெளியே வரும்போது மரணத்தை பாக்குறாரு, பிணியை பாக்குறாரு, மூப்பை பாக்குறாரு. இதை பார்த்த உடனே அவருக்கு வந்து மனசுல வந்து ஒரு சலிப்பு ஏற்படுது, மனசுல ஒரு கலக்கம் ஏற்படுது. அப்ப நமக்கும் மரணம் வருமா, நமக்கும் வந்து முதுமை வருமா, நமக்கும் பிணி வருமான்ற ஒரு பயம் ஏற்படுது. அப்ப வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்றாரு, அவங்க மனைவி பார்த்து நீயும் சாவ போற, பிள்ளைகளை பார்த்து நீயும் சாவ போற, ஐயோ சாவ போறனே சாவ போறேன்னு வீட்டை விட்டு வெளியேறாரு. வெளியேறி என்னதான் துன்பத்துக்கு என்னதான் காரணம், கண்ணீருக்கு என்னதான் காரணம், நம்ம கவலைக்கு என்னதான் காரணம், நம்ம நம்ம வாடினே இருக்கிறோமே, நம்ம கவலையா இருந்துனே இருக்கிறோமே, இதுக்கெல்லாம் என்னதான் துன்பத்துக்கு என்னதான் காரணம்ன்ட்டு ஆராய்ச்சி பண்ணி தேடி என்னதான் காரணம்னு தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி அவர் தியானத்துல மெடிடேஷன்ல உட்காந்து கண்டுபிடிச்சி என்னதான்டா காரணம்னு பார்த்தா ஆசையே துன்பத்துக்கு அடிப்படை. ஆசை பட பட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தம் அமைன்றார். புரியுதுங்களா? அப்ப ஆசைப்பட்டா துன்பம் தான், ஆசையே துன்பம் தாங்க. அப்ப ஆசை இப்ப என்னங்க, அப்ப எல்லாமே ஆசை தானே. இந்த ஷர்ட் போடுறதும் ஆசை தானே, பேண்ட் போடுறதும். அப்ப தேவையான ஆசை பிரச்சனையே கிடையாது. சாப்பிட்றது ஆசை தான், எல்லாமே ஆசை தான். நீங்க பேராசைப்படுறீங்க பாத்தீங்களா? 10 கார் வாங்கணும், 10 பொண்டாட்டி கட்டணும், 10 வீடு கட்டணும், இது பேராசை. இது பேராசை பெரு நஷ்டம், பெரு அழிவு, பேரழிவு. புரியுதுங்களா? அப்ப இப்படி வாழ்ந்து யாருமே வந்து நிலையா வாழ்ந்தவங்க யாருமே கிடையாது. புரியுதுங்களா? நம்ம மண்ணுக்குள்ள போக போறோம். மண்ணுக்குள்ள போக போறதுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்? பெருவாழ்வு வாழ்ந்துடணும், பல பேரை வாழ வச்சுட்டு போகணும். அப்ப நம்ம முதல்ல பெருவாழ்வு வரணும். பெருவாழ்வு வரணும்னா முதல்ல கௌதம் புத்தர் எடுத்து வச்சு பார்க்கணும், இயேசுநாதர் எடுத்து வச்சு பார்க்கணும், வள்ளல் பெருமானை எடுத்து வச்சு பார்க்கணும், விவேகானந்தர் எடுத்து வச்சு பார்க்கணும், நம்ம முத்துராமலிங்க தேவரை எடுத்து வச்சு பார்க்கணும். பெரிய பெரிய சாதித்த தலைவர்களை எடுத்து வச்சு நம்ம பார்த்தோன்னா பெருவாழ்வும் நம்மளும் வாழலாம், நம்ம குடும்பத்துக்கும் நம்ம சொல்லலாம், எடுத்து சொல்லலாம், எல்லாருக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் சொல்லலாம். நம்மளும் பெருவாழ்வு வாழ்ந்துட்டு பல பேரை வாழ வச்சுட்டு நம்ம போகலாம். அதுதான் வந்து உண்மையான வாழ்வு, அதுதான் சத்தியமான வாழ்வு. நன்றி, வணக்கம்.